Welcome to YouTube vivasayi channel. ரொம்ப நாளாக பார்த்தோம் அப்படின்னா யூடியூப் சைட்ல இருந்து ஆன்லைன் ட்ரைனிங்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம். நேரடி பயிற்சி வகுப்பு எப்போ வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. ஒரு த்ரீ இயர்ஸ் பேக்கே பார்த்தீங்கன்னா பிஃபோர் கோவிடே வந்து அஹ், சேலம் மாவட்டம் தலைவாசலில் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். எழுபத்தஞ்சு விவசாயிகளுக்கு மேலே பணம் கட்டியிருந்தாங்க. கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்ததுனால நம்மளால அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதை தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் விவசாய பயிற்சி கருத்தரங்கம் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அடுத்த சண்டே தேனி மாவட்டம் பெரியகுளம் தோட்டக்கலைத்துறை கல்லூரியில மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துல யூடியூப் விவசாயி நடத்தக்கூடிய இந்த ஒரு நாள் பயிற்சி கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. காய்கறி பயிர்கள் மற்றும் வாழை பயிரில் நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் தேவையான எல்லா விஷயங்களையுமே ஆஹ், தொகுத்து எங்களோட டீம் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கொடுக்க காத்திருக்காங்க. ஸோ மார்னிங் செஷனை பொறுத்த வரைக்கும் மண்ணோட இம்பார்ட்டன்ட், மண் எந்த அளவுக்கு முக்கியம், மண்ணில் எந்த அளவுக்கு உரங்கள் போடணும், எந்தெந்த தாவரத்துக்கு எவ்வளோ உரங்கள் போடணும் அப்படிங்கிறத பற்றி என்னோட அட்மின் காவியன் பேச இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரவ வடிவிலான உரங்களோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதில் என்னென்னலாம் ஸ்கோப்ஸ் இருக்கு, எந்தெந்த பயிர்களுக்கு எவ்வளோ உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அட்மின் பொன்சக்திவேல் பேசியிருக்காரு. ஸோ மதிய செஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நானும் என்னோட நண்பர் முனைவர் திரு மணிகண்டன் அவர்களும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா பூச்சி மற்றும் நோய் நிர்வாகத்தை பற்றி பேச இருக்கிறோம். அதே நம்மளோட டீம் அட்மின் பார்த்தீங்கன்னா தாமோதரன் அவர்கள் காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன், ஒரு பயிருக்கு நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் எவ்வளோ செலவாகும், எப்படி வந்து நிதி நிர்ணயம் மேலாண்மை பண்ணுறது, அண்ட் வேல்யூ அடிஷன், ஒரு பொருளை வந்து டேரெக்டாக விற்காம எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்கிற மார்க்கெட்டிங் யுக்திகளை பற்றி சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் மண்ணில் ஆரம்பிச்சு விற்பனை வரைக்குமான கம்ப்ளீட் ப்ரொடக்ஷன் ப்ரொசீஜரை எங்க டீம் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கோம். ஸோ நீங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்திருந்த நேரடி பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது செஷன் ஒன் அப்படிங்கிறது தேனி மாவட்டம் பெரியகுளம் தோட்டக்கலை துறை கல்லூரியில் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி நடைபெற உள்ளது. இதுக்கான முன்பதிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது விவசாயிகளுக்கு மட்டுமே நம்ம வழங்க இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட எலெக்ஷன்ஸ் ப்ளஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய சீட் கெப்பாசிட்டிலாம் பொறுத்து முதலில் வரக்கூடிய நூற்றம்பது விவசாயிகளுக்கு மட்டும் தான் இந்த பயிற்சிக்கான அனுமதி இருக்குது. ஸோ இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது பதினஞ்சாம் தேதி, வரக்கூடிய பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் விவசாயிகள் முன்பதிவு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கான கம்ப்ளீட் டேட்டா வந்து நீங்கள் அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.